அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் Ramadan பதினேழாவது நாளைக்குரிய அந்த ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்கிறோம். அல்லாஹ் இந்த இந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய இந்த விஷயங்களை படித்து கொள்றதுக்காக ஒரு டைமை நீங்கள் ஒதுக்கி கொள்கிறீங்க, நேரம் செலவழிக்கிறீங்க, அதை பற்றி உள்ளத்தில் எடுப்பீங்க, அதை சில நேரம் நோட்ஸ் எழுதி கொள்வீங்க, உங்களோட ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இப்படியான அல்லாட அந்த மார்க்கத்தை படித்து கொள்றதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த மெனக்கேடுகள், இந்த டைம் பிரயத்தனங்களுக்காக அதை அல்லாஹ் மதித்து அல்லாஹ் உங்களுக்கு இந்த Ramadanஇல் அதை மல்டிப்ளை பண்ணி அதை ப பல மடங்காக்கி உங்களுக்கு உங்களோட மீசானுல் ஹசனாத், உங்களோட அந்த தராசில் ஒரு மிச்சம் ஹெவியான பாரமான நன்மைகளாக அவற்றை ஆக்கி தரணும் என்று நான் துவா செஞ்சு கொள்கிறேன். சகோதரர்களே, நான் கடந்த வகுப்பின் போது திக்ர் பற்றின அந்த வகுப்பின் போது சொன்னது தான் என்னென்னா, இதை நாங்கள் மூன்று லெசனுக்கு நாங்கள் திக்ர் பற்றி நாங்கள் பேச இருக்கிறோம், அது முக்கியமானது என்று சொன்னேன். நான் அதாவது இது எல்லாத்துலேயுமே மூலம் வந்து திக்ர், அல்லாட ஞாபகத்தை வளர்த்து கொள்வது. அப்போ அதை பற்றி கொஞ்சம் கூட குறைய நாங்கள் பேசி நல்ல முறையில் அதோட விளக்கத்தை எடுத்துக்கொள்ளணும் என்று தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் ஆல இம்ரானில் நூற்றி தொண்ணூறாவது வசனம், நூற்றி தொண்ணூறாவது நூற்றி தொண்ணூத்தோராவது வசனத்தை இந்த இந்த வகுப்பில் அடிப்படையான விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தி லி உலில் அல்பாப். நிச்சயமாக வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் புத்தி உள்ளவங்களுக்கு அத்தாட்சிகள் உள்ளன. அல்லதீன அவர்கள் எத்குரூன அல்லாஹ, அல்லாஹ்வை நினைவுபடுத்துவங்களாக இருப்பாங்க. கியாமன் எழு எழு நின்று கொண்ட நிலையிலும், வ குஊதன் அமர்ந்திருக்கிற நிலையிலும், வ ஜுனு அலா ஜுனூபிஹிம் அவர்கள் தங்கள் விழாப்புறங்களில் சாய்ந்து இருக்கிற நிலையிலும் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவாங்க. வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பது பற்றியெல்லாம் அவங்க சிந்திச்சு அவங்க சொல்லுவாங்க, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எங்களது இறைவனே நீ இவற்றையெல்லாம் வீணுக்காக படைக்கவில்லை, சுபஹானக நீ அவ்வாறு வீணாக எதையும் செய்த செய்வதை விட்டு மிகவும் தூய்மையானவன், ஃபக்கினா அதாபன்னார், எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என்று இந்த வசனம் வருவது. அப்போ அதில் அதில் வருவது என்ன, வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதை பற்றி சிந்திப்பாங்க. இரவு பகல் மாறி மாறி வருவ வருவ வானம் பூமி படைக்கப்பட்டிருக்கிறதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் புத்தி உள்ளவங்களுக்கு அத்தாட்சி இருக்குது. அந்த புத்தி உள்ளவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட செயல்பாடு பிரதான செயல்பாடாகத்தான் இதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவங்க அல்லதீன எதுக்குறூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறவங்களாக இருப்பாங்க. நின்று கொண்டிருக்கிற நிலையிலும் இருக்கிற நிலையிலும் தங்களோட விழாப்புறங்களில் சாஞ்சு கொண்டிருக்கிற நிலையிலும் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவாங்க. அப்போ நாங்கள் நான் நேற்று கிளாஸில் நாங்கள் பார்த்தது தான் என்னென்றால், அல்லாட ஞாபகப்படுத்துறது, அல்லாவை திக்ர் செய்கிறது என்றது, திக்ர் அல்லாட உள்ளத்தில் அல்லாவை ஞாபகப்படுத்துறது என்ற விஷயங்களை பார்த்தோம். அப்போ இதில் அந்த அதை இன்னும் மேலது இன்னும் அதிகமாக நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்கிறோம் இதில். இப்போ அல்லாவை நினைவுபடுத்துவாங்க என்று சொல்கிறதுக்கு நினைவு திக்ர் நினைவுபடுத்துகிறவங்களாக இருப்பாங்க, எழுந்த நிலையிலும் இருந்த நிலையிலும் தங்களுடைய விழாப்புறங்களில் சாய்ந்த நிலையிலும் என்று. அப்போ நான் அந்த ஆள் இது பொதுவான இது இதை விளக்கப்படுத்துவாங்க என்னென்னா, நம்ம வந்து புத்தியுள்ள அந்த அல்லாட அடியார்கள் நாங்கள் எல்லா நிலையிலும் அல்லாவை திக்ர் செய்யணும் என்று சொல்லுவாங்க. ஸோ அவரில் இந்த இடத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை அவங்களோட கதைச்சு கொள்ள பார்க்குறேன். அல்லாஹ் தக்கரண்டா நினைத்தான், ஞாபகப்படுத்தினான், ததக்கர என்றெல்லாம் வரும் ஞாபகப்படுத்துறதுக்கு சொல்கிறேன். திக்ருல்லா அல்லாஹ் பற்றின ஞாபகம். இப்போ அதில் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அல்லாஹ் பற்றின ஞாபகம் என்றது உள்ளத்தோட ஒரு ஆக்டிவிட்டியா அல்லது வாயிட ஒரு ஆக்டிவிட்டியா? வாயா அல்லாவை ஞாபகப்படுத்துறதுன்றது வாயால் செய்கிறதா உள்ளத்தால் செய்கிறதா? ஞாபகப்படுத்துகிற உள்ளத்துக்கூட உள்ள சம்மந்தப்பட்ட ஆட்டிடியூட் விஷயமா அல்லது வாயால் உள்ள விஷயமா? அப்போ என்னென்னா ஞாபகப்படுத்துறதுன்றது உள்ளத்தோட விஷயந்தான். அது அடிப்படையில் வாயா வாய் உதவிக்கு எடுக்கலும், வாயால் ஞாபகப்படுத்த இயலாது. வாயால் சொல்லி ஒன்று ஞாபகப்படுத்தேலும், ஆனால் உள்ள உள்ளந்தான் அதை செய்யணும். அதை சகோதரி சகோதரிகளே, அப்போ அப்போ இதில் இந்த அப்போ என்னாண்டு இந்த சமூகம் இதை மாற்றிட்டண்டா, இந்த சரி பல பல விஷயங்கள் கொஸ்டின் பண்ணிக்கிறோம் தான் எங்களோட ஸ்பீச்சுவலில். அதை அவங்களோட எங்களோட அந்த லெசன் எல்லாம் பார்த்து கொண்டு போகிறோம். எங்கன்னா நான் எவ்வளோ தூரம் இஸ்லாம் அங்கே அங்கே கொஞ்சம் பிழையாக விளங்கப்பட்டிக்குது. அந்த வகையில் அல்லாட இந்த திக்ர் தான் தலையாயதுன்னு நான் போன இதில் சொன்னேன். அந்த திக்ரையே எப்படி மாற்றிட்டு இருந்த அந்த சமூகம், அதாவது வாயால் சொல்கிறோண்டா மாற்றிட்டு.
அப்போ வாயால் சொல்லேலும் சொன்னேன். ஸோ ஆனால் உள்ளந்தான் பிரதான இடம். உள்ளத்துக்கு வரணும் அந்த பாயிண்ட். அதெல்லாம் நினைவு வரணும். வந் வராமல் வாயால் மட்டும் அது நடந்து வேலை இல்லை. சரிதானே? அப்போ இந்த இந்த கண்டெக்ஸ்ட்டை பாருங்களேன். இப்போ இதை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். அதுதான் அங்கே வருவது என்ன, வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் புத்தி உள்ளவங்களுக்கு அத்தாட்சிக்குது. அப்போ வானத்தை பார்த்ததும் அவங்களுக்கு பயம் வந்துடும். இவ்வளோ பிரம்மாண்டமானதை செய்கிறதுக்கு அல் யார் யார் கேளும், மனுஷன் என்ற நிலையில் யாருக்கும் இயலாது. எங்களுக்கு தெரிஞ்சு யாருக்குமே இயலாது. இந்த இந்த பிரபஞ்சத்தில் படைப்பாளன்டா அவன் எவ்வளோ பெண்ணான் பெரிய ஆளாக இருப்பான், அவனுக்கு எவ்வளோ சக்தி இருக்குமா இருக்கும். இந்த இரவும் பாலும் இப்படி மாறி வருவது அதை எப்படி அல்லாஹ் மாற்றிக்கிறான்? இப்போ இப்போ உள்ள சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்டை வச்சு பார்க்குறோன்னா முழு உலகமும் வேகமாக சூரியனை சுற்றி சுற்றுது. பேரலி வந்து பூமி தன்னை தன்னைத்தானே சுற்றி கொள்ளுது. அப்போ தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் போது அந்த இரவு பகல் வந்து கொண்டிருக்குது. இது எப்படி இதை அந்த சுத்தத்தில் தலை சுற்றும் அல்லது தலை சுற்றுறது இல்லை, சுற்றும் போது மைய நீக்க விசைன்ற ஒன்று இருக்குது. சயின்ஸில் படிப்போம் நாங்கள். வந்து பெண்ட் ஒன்று காரால் அப்படி கடற்கச்சில் வந்து கார் தள்ளிப்படும். சரி, அப்போ நாங்கள் இங்கிட்டு கொஞ்சம் ஒரு வகையாக அதை பேலன்ஸ் பண்ணி தான் ஓடணும் எல்லா டைம்லும். பைக்கில் ஓடச்சில் கூட ஒரு சுற்றி ஒரு கேர்வை சுத்தச்சில் பைக்கை அந்த மையத்தை நோக்கி கொஞ்சம் சாஞ்சு கொள்ளணும். அங்கிட்டு சாய சாயிறது இல்லை, சாஞ்சா அப்படி கொண்டு போய்ட்டு தள்ளி விட்டுடும். மைய நீக்க விசைன்ற ஒன்றுக்கு. அப்போ பூமி இவ்வளோ வேகமாக ரவுண்டாக சுத்தச்சில் அந்த மைய நீக்க விசை செயல்படும். அப்போ அப்படியே அடிபட்டு கொண்டு பெய்த்துடும் பூமி வந்து. அப்படி அடிபட்டு கொண்டு போகாமல் அதை வச்சு அப்படியே பூ சூரியனை நோக்கி அப்படி ஈர்த்து கொண்டு அதே அச்சில் அப்படியே சுத்த வச்சு கொண்டிருக்கிறானண்டா ஒருத்தன். அதை யாரும் யாரும் தான் செய்யணும் அதை. ஓ, அப்படி இல்லாமல் அதில் ரோட்டொன்றும் இல்லை, அதில் அல்ல அதில் ஒரு சர்க்கிட் ஒன்றும் இல்லை, சும்மா கண்ட மாதிரி ஓட ஓடிப்படும் ஏன்னா ஒன்றும் இல்லாமல் இருந்தால். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இந்த இந்த எங்களோட இங்கெல்லாம் வந்தால் விளங்கும் பிரிட்டன்ல எல்லாம், அதாவது இப்போ இப்போ பதினாலாம் பதினேழாம் தேதின்னு வச்சா, அதாவது மார்ச் பதினேழாம் தேதிக்கு வந்து மகரிப் வந்து ஆறு பதினஞ்சுக்கு வருவதுண்டா எல்லா வருஷமும் அப்படி தான் இருக்கும் அது. அப்போ என்னென்னா இங்கே ஸ்ரீலங்காவில் மாதிரி இல்லை. இப்போ மகரிப் வந்து ஒன்பதே முக்காலுக்கும் வரும், மகரிப் வந்து மூணே முக்காலுக்கும் வரும், வின்டரில் மூணே முக்காலுக்கு வரும், சம்மரில் ஒன்பதே முக்காலுக்கு வரும். அப்படி அந்த பெய்த்து மாறி அப்படி போகிற ப்ராசஸில் மாறிக்கொண்டே போகிற ப்ராசஸில் அப்போ இப்போ வந்து ஆறு பதினஞ்சுக்கு மார்ச்சில் ஆறு பதினஞ்சுக்கு மகரிபன்னா ஆறு பதினஞ்சுக்கு வருஷம் முழு எந்த வருஷத்தை தேடி பார்த்தாலும் அது இருக்கும்.
அப்போ இப்படி ப பிரமாண்டமான ஒரு சக்தி உள்ளவனாக இருக்கிறானே அல்லான்னு சொல்லி போட்டு அவங்க பயந்துடுவாங்க. அவங்க மகத்துவம் வரும் அல்லாவை பற்றி. அல்லதீன எதுக்குறூனால் இப்படி இந்த இரவு பகல் மாறி மாறி வர்றதையும் வானம் பூமி படைக்கப்பட்டதையும் உள்ளத்தில் எடுத்ததுமே அப்போ அல்லாஹ் கிட்ட அதை படைத்த ஒருத்தன் இருப்ப இருக்கணும் என்ற அந்த நேச்சுரல் அந்த ப்ரோசஸுக்கு அவங்க வருவான். அல்லதீன அவங்களுக்கு எப்போ ஞாபகம் இருந்த நிலையிலும் நின்று கொண்டிருந்தாலும் ஞாபகம் வரும் அவங்களுக்கு அல்லாவை. அந்த மாதிரி தான் அந்த இந்த பிரபஞ்சத்தை யோசி அந்த பார்க்குறதுக்கும் அவனோட உள்ளத்தில் டெவலப்மெண்ட் அல்லாவை எடுத்துக்கொள்கிற விஷயம் வெரி நேச்சுரல். அது வரணும், வரும். புத்தி உள்ளவங்களாக இருந்தால் அது வரும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்படி அது நல்லாவே உங்களுக்கு விளங்குது. அது அவங்க இருந்த எல்லா டைம்லேயும் அல்லாவை யோசி அல்லாவோட யோசனை வரும், அவங்களுக்கு எடுக்க தேவையில்லை. இவ்வளோ பெரிய பின்னணி உள்ள அதுக்கு பிறகு தான் அல்லாட யோசனை வந்ததுமே அல்லாஹ் அப்போ என்னோட நிலைமை என்ன ஆக போகுது, யாழ்லா நீ இதெல்லாம் வீணாக படிச்சிக்க மாட்டாய், இதுக்கு அப்புறம் இன்னொரு உலகத்துக்கு போக வேண்டி வர இருக்குதுன்னா எனக்கு ச தஞ்சிக்கிற அருள்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டி இருக்குமே, நான் அதை சரியாக செய்கிறேன்னா ஃபக்கின் ஆதாபனார் இன்னொரு உலகத்துக்கு போக வேண்டி வந்து அதில் கூலி சொர்க்கம் நரகம்னெல்லாம் வந்தால் நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்துடு, நீ அருள் செய், எனக்கு இரக்கம் காட்டு, நான் எவ்வளோ தூரம் அதை விளங்கி நடக்கிறேனோ தெரியாது. நேச்சுரலாக அல்லாவை பயப்படுற, அல்லாவை நினச்சி அல்லாவை பயப்பட்டு துவா செய்ய துவங்கிடுவாங்க. அல்லாஹ் என்னை பாதுகாத்துடு, எனக்கு உதவி செய்யண்டு. அப்படி அப்படித்தான் வா இந்த பிரபஞ்சம் அல்லாஹ் கிட்ட கொண்டு போயிட்டு அல்லாஹ் அதோட அல்லாஹ் கிட்ட இறைஞ்சிற நிலைமைக்கு எங்களை கொண்டு போகணுமென்றது தான் இந்த முழு வசனமும் சொல்ல பார்க்குது. இதை எப்படி சொல்லுவாங்கண்டா, நல்ல புத்தி உள்ளவங்க, அல் உலுல் அல்வா புத்தி உள்ளவங்க தானே. இப்போ அவங்க வந்து இருந்த நிலையிலும் எழும்பின நிலையிலும் திக்கர் செய்வாங்கன்று பாருங்கள். திக்கர் செய்கிறதுன்று ஆக்குறது, தமிழும் சேர்க்கணுமே, எங்களுக்கு அரபு மட்டும் வராத. இப்போ திக்கர் செய்கிறது என்று பாவிக்கிறதால அப்போ எப்படி வாய எல்லா டைம்லேயும் திக்கர் செய்யணும் திக்கர் செய்யணும். அப்போ வாயால் சொல்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க, ஆட்கள் விளக்கப்படுத்துவாங்க. சோர்லை சோர்லை எப்படி நாங்கள் மனிதனை, அதாவது உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ், மனிதனையும் ஜின்னையும் எனக்கு இபாதத் செய்கிறதுக்காக படைக்க இல்லை என்று சொன்னால், இபாதத் செய்கிறதுன்ற தொழுகிறது, நோவு பிடிக்க தொழுகிறது, குரான் ஓதுறது, அதுதான் இபாதத்துன்னு சொன்னால் எப்படி மனுஷ வாழ்க்கையில் ப்ராக்டிக்கல் இல்லையோ, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. தூங்கச்சில் எப்படி தொழுகிறது?
அப்போ பயணம் போவோம், உழைக்க போவோம், இதிலெல்லாம் எப்படி தொழுகிறது? அல்லாஹ் என்ன மனிதனையும் ஜின்னையும் என்ன வணங்குறதுக்காக அன்றி படைக்கல என்று மொழிபெயர்த்தா, வணக்கம் என்றது எங்களுக்கு தெரிகிற மாதிரி தொழுகையும் நோம்பும் தானண்டா, திக்ரு குரான்ண்டா, அதை எப்படி செய்கிறது வாழ்க்கையில்? சாத்தியம் இல்லை. அதை எப்படி அல்லாஹ் சொல்லி சொல்லிப்பான்? அப்போ நாங்கள் பிழையான விளக்கமும் சொல்லணும். அப்போ எப்படி அந்த எப்படி அடாப்ட் பண்ணுறேங்க அந்த விளக்கத்தை குரானோடு? அதே மாதிரி தான் திக்ர் செய்கிற இந்த கதை. அப்போ திக்ருண்டா என்ன? உள்ளத்தில் அல்லாட எண்ணத்தை வளர்த்து கொள்றது அந்த விஷயமே பெய்த்து வாயால் சொல்கிறது ஆக்கினா, இந்த விளக்கத்தை தான் நிலப்படுத்தினா இந்த வசனம் சரி வருமா எங்களுக்கு? அப்போ அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஆ ஒரு நல்ல மூமினண்டா எலும்பினை கட்சியிலேருந்து திக்ர் செய்யணும். அப்போ மூணு நிலையில தான் திக்ர் வரும். அப்போ எலும்பி கட்சியில் இருந்திருக்கச்சில், இப்போ சாஞ்சி கட்சியில். அப்போ அது சுண்ணத்துக்கு யாரும் செஞ்சு பார்க்குற ஆயிக்கும். திக்கர் செய்கிற டிகி தானே சுபான்ல சுபான்ல எலும்பி நண்டு கொண்டு இருந்து கொண்டு சாஞ்சி கொண்டு. அப்படி இல்லை, செய்கிறதுன்ற ஒன்று இல்லை, செய்கிற அது தூங்கச்சில் எப்படி செய்கிறது, தொழில் செய்யச்சில் எப்படி திக்கர் செய்கிறது? சுபான்லா சுபான்லான்னு சொல்லி கம்ப்யூட்டர் அடிச்சு கொண்டு கேளும்மா. டாக்டர் ஒன்று பிள்ளைய பார்த்து கொண்டு கட்சியில் அந்த ஆக்டிவிட்டியை செய்ய சுபான்லா சுபான்லான்னு இருக்கிறதா? அப்படி ஒன்று இல்லை. திக்ருன்றது அல்லாட எண்ண உள்ளத்தில் எடுக்கிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் திக்ர் இருக்குது. எப்படி இது அல்லாஹ் விரும்புகிறானா விரும்ப இல்லையா? இந்த தொழில் எனக்கு ஹலாலானதா ஹலால் இல்லையா? நான் இது பேச போகிறது என்ன? நான் என் பேச்சு அல்லாஹ்க்கு விருப்பமாய்க்குமா விருப்பமாய்க்கும்? இந்த பயணம் அல்லாஹ்க்கு விருப்பமாய்க்குமா விருப்பமாய்க்காதா என்றது அல்லாஹ் எப்போதுமே ப்ரெசன்ஸாக இருக்கிறது. நீங்கள் மூணு பேர் இருந்தால் நாலாவது அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் நாலு அஞ்சு பேர் இருந்தால் அந்த எண்ணம் அல்லாவும் என்னோட இருக்கிறான் என்றது எண்ணம் எவ்வளோ தூரம் வளர்த்து கொள்ள போகிறோம் என்றது தான் திக்கர் வந்து. அப்படி இல்லாமல் எல்லா இடத்துலையும் சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறது இல்லை திக்ருன்றது. இப்போ இதே வசனத்தை மாறி இன்னொரு வசனம் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குரானில் வருது, இன்னமா யக்ஷ அல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. நிச்சயமாக அல்லாஹ்க்கு அதிகம் பயப்படுறவங்க வந்து உலமாக்கள் தான். அப்போ எப்படி இப்போ இதை விளக்கப்படுத்துவாங்கன்னா, மார்க்கத்தை படிச்சிக்கிறது, அதை படிச்சிருந்தா அல்லாஹ் பற்றி கூட அல்லாஹ் பயப்படுறவங்க உலமாக்கள் தான் என்று விளக்கம். ஆகவே பிழையான விளக்கம் ஒன்று. ஏன் அது உலமாக்கள் என்று சொல்கிறது? எல்லாத்தையும் மொழிபெயர்த்த மாதிரி இதையும் மொழிபெயர்க்கணும் இல்லையா? அப்போ என்னண்டா, ஆலிமெண்டா அறிந்தவன், உலம என்றா அறி அறிந்தவர், அறிஞர்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், இதில் வேற ஒன்றுமே சொல்லி இல்லை. நிச்சயமாக அல்லாஹ்க்கு அதிகம் பயப்படுறவங்க அறிஞர்கள் தான்.
அப்போ ப்ராக்டிக்கலி நீங்கள் சொல்லுவாங்கல்ல, அல்லாஹ்வுக்கு கூட பயப்படுறவங்க அறிஞர், அப் சரி அறிஞர்கள்னு சும்மா சொல்கிறேன்டா, உலமாக்கள் உலமாக்கள் ஆகக்கூட அல்லாஹ்வுக்கு பயப்படுறவங்க. அப்படி அல்லாட பயம்ன்றது உள்ளத்தில் உள்ளதுன்னா, இந்த தொப்பியையும் ஜுப்பாவையும் போட்டால், வெள்ளை ஜுப்பாவையும் போட்டு தொப்பியை போட்டு பாகிஸ்தானால் ட்ரெஸ்ஸை போட்டு, ஜுப்பான்றது பாகிஸ்தான் ட்ரெஸ் ஏன்னா பாகிஸ்தான்ட இது இந்த அல்லது இந்தியாவோட ஒரு ஜா நேஷனல் கிட் உண்டு, ஜாக்கெட் உண்டு அது, அல்லது இப்போ சவுதி ஜுப்பாவை அப்போ அடித்து ஒரு ஒரு இஜிப்ஷன் சிகப்பு மேலே இருக்கிற மாதிரி ஒரு தொப்பியும் போட்டால் அவர் கூட அல்லாஹ்வுக்கு பயப்படுறவரா? உடுப்பை பார்த்தா அல்லாஹ்வோட பயத்தை தீர்மானிக்கிறது, முடிவெடுக்கிறது. அல்லாஹ் சல்லா சொன்னா அத்தக்வா ஹாஹுனா, இறையச்சம் என்றது உள்ளத்துலேயே மூணு முறை அந்த உள்ளத்தை காட்டி சொன்னாங்க. உள்ள இங்கே தான் இறையச்சம் இருக்குது, அதை பார்க்கவே இயலாது யாருக்கும். அந்த இறையச்சம் வந்து உலமாக்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்று இல்லை. சரி, இப்போ எங்கே தெளிவாக வேணாண்டா, அல்லாஹ்க்கு அதிகம் பயப்படுறவங்க அறிஞர்கள். அதை எப்படி நீ, அதுதான் விளக்கம், அதுதான் மொழிபெயர்ப்பு. அப்போ அதை நல்லாவே பார்க்கலாம். அந்த வசனத்தை பாருங்க, வந்துட்டு பா தேடி பாருங்கள். அதில் வரும் அந்த வசனம் என்னண்டா, وَمِنَ النَّاسِ وَالدَّوَابِّ وَالْأَنْعَامِ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ كَذا. அதுக்கு முன்னால் அலம் தர அன்ன அல்லாஹ அல்லாஹ் அன்சல மினஸ் ஸமாஇ மான், நீங்கள் பார்க்க இல்லையா அல்லாஹ் வானத்திலிருந்து தண்ணியை இறக்குறான். ஃபஅஹ்ரஜ்னா பிஹி சமராத்தின், அதிலிருந்து எத்தனையோ பல வர்க்கங்களை, முக்தலிஃபன் அல்வானுஹு, வித்தியாசமான ருசி உள்ள பழங்களெல்லாம் அந்த தண்ணியை பூமியில் இறக்கி ம பல தோட்டங்களை உருவாக்கி அதிலிருந்து பல்வேறு ருசியான பழங்களெல்லாம் உரு இந்த உருவா ஏற்படுத்துகிறான். ஒமினல் ஜிபாலி ஜுததுன், மலைகளை பார்க்க இல்லையா, அது வந்து ஜுததுன் பீதுன் ஹும்ருன், அதில் வந்து அந்த சிகப்பு கலரான சிகப்பு கலரான மண் உள்ள இது இருக்குது, வெள்ளை கலரான மண் உள்ளது இருக்குது, ப்ரௌன் கலர் உள்ள மண் உள்ள மலைகள் இருக்குது. முக்தலிஃபுன் அல்வானுஹு அனுஹா, அதே அது வந்து எத்தனையோ வித்தியாசமான கலரில் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்க இல்லையா? வமின நாசி வத்தவாபி வல்லனாம், மனிதர்களில் கூட அடுத்தது விலங்குகளில் ஊர்வனங்களில் கூட முக்தலிஃபுன் அல்வானு கதாலி, இவற்றெல்லாம் வேரியஸ் கலர் உள்ள அமைப்பில் எல்லாம் விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது என்று சொல்லிட்டு வந்து அதில் தொடரில் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படுறவங்க வந்து உலமா என்று சொல்லுங்களேன் என்று சொன்னால் அது எந்த உலமாவாக இருக்கணும்?
மார்க்கம் படித்ததா, இந்த இந்த இதை பற்றின இந்த சயின்ஸை தெரிஞ்சவங்களா வைக்கும். இந்த வசன பின்னணியில் என்ன, யார் உலமா அந்த அன்றது உலமாண்டா மொழிபெயர்ப்பு அறிஞர்கள். அப்போ என்னண்டா இந்த பிரபஞ்சத்தை பார்க்குற அளவுக்கு பயமும் அல்லாஹ் பற்றின பயம் கூடுமென்றது தான் அல்லாட இந்த கருத்து. அதுதான் நாங்கள் முன்னுக்க பார்த்தோம், வானம் பூமி படைக்கப்பட்டிருக்கிறத பற்றி இந்த அவங்க தான் அல்லாஹ் யோசிப்பான். அதுதான் இங்கே வந்திக்குது. அந்த வானம் பூமி என்றது என்ன என்னன்னு நுணுக்கமாக பார்க்குற ஒரு சயின்டிஸ்ட் வந்து அவனுக்கு ஈமான் அடிப்படையில் இருந்தால் அவனுக்கு ஈமான் கூடிக்கொண்டு அவங்களுக்கு தான் கூட ஈமான் இருக்கும் இருக்கணும் இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். அப்போ இங்கே வந்து திக்ர் செய்கிறதுன்றது வந்து வந்து உள்ளத்தில் அல்லாட எண்ணம் கூடிக்கொண்டே போகிறது தான். இப்போ நான் கடைசியாக ஒரு வசனம் சொல்லி முடிக்கிறேன். ஜும்மா, சூரத்துல் ஜும்மாவில் அல்லாஹ் தஆலா சொல்கிறேன், ஃபைதா குதியத்தி ஸலாத்து யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி, ஜும்மா தினத்தன்று உங்களுக்கு தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன்பால் நீங்கள் விரைந்து போங்க. வதருல் பை, உங்களோட வியாபாரங்களை எல்லாம் விட்டுடுங்க. தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன்குந்தும் தாலமும், நீங்கள் புத்தி உள்ளவங்களாக இருந்தால் அதுதான் மிகவும் சிறந்தது உங்களுக்கு. ஃபைதா குதியத்தி ஸலாத்து, தொழுகை நிலை நிறைவேற்றப்பட்டுட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்த், பூமியில் நீங்கள் விரவி சென்று வபுத்தகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வோட அருளை நீங்கள் தேடுங்க. வத்குர் உல்லாஹ கசீரா, அப்போது நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் நினைவில் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறதுக்காக. இப்போ இங்கே சொல்லப்பட்ட இதை பாருங்கள், தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் உங்களோட வியாபாரத்தை எல்லாம் விட்டுட்டு தொல் ஃபசவ் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன்பால் போங்க. அப்போ அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்கு போங்க. தொழுகை முடிஞ்சிட்டால் அப்போ அப்போ அந்த வசனங்களில் வாரது பார்த்தா, தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் அல்லாட அல்லாட நினைவுபடுத்துறதுக்காக விரைஞ்சி போங்க. தொழுகை முடிஞ்சிட்டா நீங்கள் அல்லாட அருளை தேடி பூமியில் விரவி செல்லுங்கள். ஃபத்குருல்லாஹ் கசீரா, இப்போ நீங்கள் அல்லாவை அப்போ அதிகமாக நினைவுபடுத்துங்கன்னு சொல்லி. அப்போ அப்போ இதுக்கும் என்ன விளக்கம்? அதுக்கு அந்த பாரம்பரியமாக சொல்கிறவங்க அப்போ தொழுகைக்கு வரச்சிலேயே ஒரு அல்லாவை நினைவுபடுத்துறதை பற்றி சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்சிட்டு நீங்கள் பிஸ்னஸுக்கு திரும்ப எங்கேருந்து வந்தீங்களோ, இதுலேயும் கூட ஒரு முக்கியமான ஒரு எங்களோட பணி பற்றின நல்ல ஒரு விளக்கம் ஒன்று இருக்குதுன்னா, இந்த தொழுகைக்கு வர முன்னாலே நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்க, தொழுத போகிறோம் நீங்கள் பிஸ்னஸுக்கே போங்க. பிஸ்னஸ்னால் நீங்கள் அல்லாட அருளை தேடி போங்க. பாருங்கள், இஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கலி அக்செப்ட் பண்ணுதுன்னு நாங்கள் எங்களோட வாழ் வாழ்ந்து கொண்டு இருங்க, நீங்கன்றது வாழ்ந்து கொண்டு இருங்க. அப்போ நீங்கள் தொலை டைம் வந்து பள்ளிக்கு வந்து அல்லாஹ் ஞாபகப்படுத்துங்க. அப்போ முடிச்சிட்டு நீங்கள் போனால் நீங்கள் அல்லாஹ் தாலாவை அதிகமாக நினைங்க. அப்போ எங்கே எல்லாம் நான் சொல்ல வார விஷயம் என்னென்னா சகோதரர்களே சகோதரிகளே, அப்போ இந்த மெயின் பாயிண்ட்டை நாங்கள் விட்டுட்டு போய்த்துட்டோமே என்று தான் சொல்ல வரோம். நாங்கள் அல்லாவை நினைக்கணும், அல்லாவோட எண்ணத்தை அதிகரித்து கொள்வது அதுதான் திக்ருன்றது. அந்த நேச்சரை நாங்கள் விளங்கி கொள்ளணும், பதிச்சு கொள்ளணும் உள்ளத்தில். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ திக்ர் செய்யோண்டி சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லோன்ட்டு இருக்குதே, உண்ட நாவு வந்து அல்லாட திக்கரால் ந நனைஞ்சிருக்கட்டும். லா லா யஸாலு லா யஸாலு லிசானுக்க ரத்துப மின் திக்ரில்லா, உண்ட நாவு திக்கரால் நனைஞ்சிருக்கட்டும் என்று இருக்குதே. இந்த திக்ர் சொல் காலையில் ஓதக்கூடிய ஒரு அது இருக்குது, மாலையில் ஓதக்கூடிய ஒரு அது இருக்குது, வேறு எத்தனையோ இதுகள் துவா எல்லாம் இது ஒரு திக்ர்களெல்லாம் இருக்குது தானே. அப்போ அதெல்லாம் மிகச்சில நீங்கள் உள்ளத்தில் உள்ளத்துலன்னு சொன்னால் அப்போ அதெல்லாம் விட்டுட்டுன்னு சொன்னால் அப்படி இல்லை, நான் வந்து அதை விட இல்லை, அது செய்யணும், அது அதெல்லாம் தான் திக்ர் தான். ஆனால் அந்த திக்ருட மெயின் பார்ட் வந்து அதை செஞ்சு உள்ளத்துக்கு வந்து சேரணும் விஷயம். அப்போ என்னென்ன அந்த உள்ளத்துக்கு வந்து சேர்றது அல்லாட எண்ணம் அதான் திக்ர், அதான் அடிப்படை. அது நடக்கணும்ன்றது சரியாக சொல்லித்தரப்படாததால் அந்த மெயின் விஷயத்தை உள்ளத்துக்கு வந்து அந்த உள்ளத்தில் அல்லாட எண்ணம் இருக்கணுமே என்றதை விட்டுட்டு நாங்கள் விஷயத்தை செஞ்சால் அது போல இல்லையா? அப்போ திக்ரன்னா ஒவ்வொரு இது காலை மாலை அவுராது இருக்குது, கட்ட கட்ட கட்டன்னு ஓதுறது தான் அதை. அதில் எந்த கருத்தையும் நாங்கள் எடுக்கிறது இல்லை. மஞ்சிலண்டு வச்சு கொண்டிருக்கிறோம் வீட்டில் சூ தபாரக்கல்லது அதெல்லாம் மீக்குது, எத்தனையோ விஷயங்கள் அதுக்குள்ளே ஈக்குது. ஓதும் காலையில் மாலையில் பக்குவமாக ஆட்கள் ஓதுறோம். ஒரு அது அது என்ன கருத்தை சொல்லுதுன்றே நாங்கள் எடுக்கிறது இல்லை, காலையில் மாலையில் ஓதுறது. அப்போ வாயால் தான் திக்ர் செய்கிறேன்ட்டு நீங்கள் அதை நாங்கள் அப்படியே வச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு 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 பழத்தில் ஒரு கோது மாதிரி, ஏன்னா கோதை எடுத்துட்டு அந்த உள்ளுக்க உள்ளதை தூக்கி எரிஞ்சிடுற மாதிரி, ஏன்னா விஷயம் என்றால் நாங்கள் அல்லாவோட ரிலேட் ஆகணும், அல்லாவோட எண்ணத்தை அதிகரித்து கொள்ளணும். அந்த எண்ணத்தின் விளைவாகத்தான் நாங்கள் அல்லாவோ அல்லா கிட்டே இறைஞ்சி எல்லாம் எல்லாம் என்னை பாதுகாத்துக்கோ. அந்த அந்த குரான் வசனங்கள் வருவது தானே, வானம் பூமியிட படைப்பு அதெல்லாம் பார்க்குறதுன்னு ஊடாக அல்லாட எண்ணம் வரும். எண்ணம் வந்து அல்லா பயம் வரும் என்றது தான் இஸ்லாம் எங்கள்கிட்ட சொல்ல பார்க்குற விஷயம். அப்போ நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், திக்குறு திக்குறன்னு சொல்லி போட்டு சும்மா இல்லை சொல்லலாம். பாருங்க, தொழுது போட்டு நாங்கள் செய்கிற திக்குற என்ன செய்கிறோம்னு முப்பத்தி மூணு முறை சொ சுபான்ல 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 சுபா, இது என்ன புண்ணியம், இது என்ன இது? அப்போ நாங்கள் அதை சொன்னால் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை பற்றி சொன்னாங்க. ஒரு மனுஷன் தொழுதால் அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அஞ்சில் ஒரு நன்மை கிடைக்கும், நாலில் ஒன்று கிடைக்கும், மூணில் ஒன்று கிடைக்கும், அறவாசி கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ என்ன விஷயம், அவன் அந்த தொழுகையில் எவ்வளோ தூரம் உள்ளட்சமாக அதை பற்றின ஓதலை பற்றின கருத்தோட இருக்கிறான்ன்றதில் பொறுத்து அவனோட நன்மைகளோட அளவு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ன்னு சொல்லப்படுது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கருத்துன்னு சொல்லப்படுது. என்னென்னா, அதாவது லைச மின் சலாத்திக்க இல்லாம அகல்த, நீ ஒன்று அந்த தொழுகையில் எவ்வளோ தூரம் உயிரோட்டமாக உளப்பூர்வமாக இருந்தாய் என்றதை தவிர வேறொரு நன்மை உனக்கு கிடைக்கிறது இல்லை. உள்ள உளப்பூர்வமாக இருக்கிறதுக்குரிய நன்மை தான் கிடைக்கும். அதுதான் பத்திலோ அஞ்சில் ஒன்றில் ஒன்பதில் பத்தில் ஒன்று ஒன்பதில் ஒன்றுன்னு வருவது அந்த ஹதீஸ். அது அப்போ பத்தில் ஒரு நன்மையும் சிலவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒருத்தர் தொழுதாரு, தொழுதுட்டு வர சில என்ன நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு தொழுது இல்லை, நீங்கள் தொலையில் நீங்கள் திரும்ப தொழுதுட்டு வாங்க. எத்தனை ரெண்டு மூணு முறை அனுப்பிட்டாங்க ரசூல்லா அவரை. அப்புறம் எனக்கு உள்ளந்தான் தெரியும் ரசூல்லா எனக்கு தொழுகிறேன்றாங்க. அப்படி இல்லை, இப்படி செய்யணும், அல்லாக்கு முணுக்க நின்றா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, உள்ளம் அவயவங்கள் அப்படி பணிஞ்சு இருக்கணும், இருந்து நீங்கள் இது செய்யணும்னு. எனவே இந்த லாஸ்ட் இதில் அந்த திக்ர் தான் முக்கியம் என்று சொன்னோம். இந்த இதில் நாங்கள் சொல்ல பார்க்குற விஷயம் என்னென்னா, திக்ருண்டா உள்ளத்தில் அல்லாவை எண்ணத்தை அதிகரிச்சுக்கொள்ளும். அப்போ நாங்கள் செய்கிற வாயால் இருந்து செய்கிற விஷயங்கள்லாம் உள்ளத்துக்கு வந்து சேரணும் அந்த எண்ணம். அப்போ அந்த அவ்வாறு சேரும் வகையில் அதில் கருத்தை விளங்கி மெதுவாக சொல்ல ஓதுறதுக்கு அதை திக்ர் செய்ய நாங்கள் பழவி அந்த உள்ளத்துக்கு எடுக்கணும். அதை அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறோம்னா அல்லாஹ் பெரியவன், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு அப்படி சொல்லணும். அது அந்த உள்ளத்துக்கு அது வர்றதை பற்றின அந்த எண்ணம் இல்லாததால், அந்த பற்றின அறிவோ எப்படியோ அந்த அந்த எஜுகேஷன் இல்லாததால் சுபான்லா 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 அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன இது, என்ன செய்கிறோம் நாங்கள்? எனவே இதை விளங்கி அல்லாட எண்ணம் அதிகரித்து கொள்வது தான் திக்ருல்லா, அல்லாஹ் பற்றி திக்ருண்டா அர்த்தம் என்ற அதை அப்போ நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.